பல வருடங்களுக்கு முன்பு எல்லா உணர்வுகளும் மகிழ்ச்சி, துக்கம், செல்வம், தற்பெருமை, அறிவு, அன்பு என அனைத்தும் விடுமுறையை கழிக்க ஒரு அழகான கடற்கரை தீவுக்கு சென்றன. எல்லோரும் மகிழ்ச்சியாக நேரத்தை கழித்தனர். ஒரு நாள் தீவில் புயல் வரப்போகிறதென்று எச்சரிக்கை வெளியானது. அனைவரும் விரைவாக தங்கள் படகுகளை எடுத்து தீவை விட்டு செல்ல தயாரானார்கள். ஆனால் அன்பு மட்டும் அவசரப்படவில்லை. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டுமே என்று நினைத்து சில வேலைகளை செய்து கொண்டிருந்தது. அறிக்கை வலுத்தது. எல்லோரும் ஓடினார்கள். அன்பு மட்டும் கடைசியில்தான் கிளம்ப வேண்டும் என்று உணர்ந்தது. ஆனால் அதற்கேற்ற படகு எதுவும் கிடைக்கவில்லை. அப்போது செல்வம் ஒரு பிரம்மாண்டமான படகில் வந்தது. அன்பு கத்திச் சொன்னது, செல்வம், தயவு செய்து என்னை அழைத்துச் செல்ல முடியுமா? செல்வம் பதிலளித்தது, இல்லை, என் படகில் தங்கம் மற்றும் வைரங்களால் நிறைந்திருக்கும், உனக்கு இடமில்லை. பின்னர் தற்பெருமை வந்தது. அன்பு மீண்டும் கேட்டது. ஆனால் அது சொல்லியது, உன்னால் என் அழகான படகு அழுக்காகிவிடும், மன்னித்துக்கொள். துக்கத்தையும் சந்தித்தது அன்பு. ஆனால் துக்கம் சொன்னது, நான் தனிமையில் இருக்க விரும்புகிறேன். மகிழ்ச்சியையும் பார்த்தது. ஆனால் மகிழ்ச்சி தன்னுடைய சந்தோஷத்தில் மூழ்கி அன்பை கேட்கவே இல்லை. அதில் ஒரே ஒரு குரல் கேட்டது, அன்பு வா, நான் உன்னை அழைத்து செல்கிறேன். யார் என்று அன்புக்கு தெரியவில்லை. ஆனால் நன்றி தெரிவித்துக் கொண்டு படகில் ஏறிவிட்டது. பின்னர் அனைவரும் பாதுகாப்பாக கரையை அடைந்தனர். அன்பு அந்த மறைந்த நபர் யார் என்பதை அறிய ஆர்வப்பட்டது. அதை அறிவிடம் கேட்டது, யார் என்னை காப்பாற்றினார்? அறிவு ஒரு மென்மையான புன்னகையுடன் பதிலளித்தது, அது நேரம், டைம் தான். எல்லா உணர்வுகளும் அன்புக்கு உதவ மறுக்கும்போது நேரம் மட்டும்தான் அதை காப்பாற்றியது. உண்மையான அன்பின் அருமை அதை நம்மால் உடனே உணர முடியாது. அதை உணர நேரம் மட்டும் தேவைப்படுகிறது. ஏனென்றால் நேரம் மட்டும்தான் அன்பின் உண்மையான மதிப்பும் அதற்குள் என்ன சக்தி இருக்கிறது என்பதை உணர்த்தும். நீங்கள் செல்வம் பெற்றிருக்கும் போது அன்பை மதிப்பதில்லை. நீங்கள் வெற்றிகளில் இருக்கும்போதும் அன்பை புரிந்து கொள்வதில்லை. மகிழ்ச்சி, துக்கம் இவற்றில் கூட அன்பு மறைக்கப்படுகிறது. நாம் வாழ்க்கையில் நிறைய தேடுகிறோம், பணம், புகழ், வெற்றி, ஆனந்தம். ஆனால் அந்த எல்லாவற்றிற்கும் அடிப்படையில் இருப்பது உண்மையான அன்பு தான். அதை நாம் உடனே புரிந்து கொள்ள மாட்டோம். ஆனால் நேரத்துடன், அனுபவங்களுடன், வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுக்கு பிறகு நாம் உணர்வது ஒன்றே, அன்பில்லாமல் வாழ்க்கையில் சாந்தியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.